ஆ.
ஓம் அகத்தீசாய நமக.
கடன் பிரச்சனை இருக்குது சாமி.
ம்.
ஆ ஆமாம்மா. தொழில் அபிவிருத்தி ஆகணும். அதன் மூலியமாக கடன் நிவர்த்தி ஆகணும் மேடம்.
என்ன தொழில் பார்க்கிய?
மொபைல் ரீசார்ஜ் கடை வச்சுருக்கேன் மேடம்.
சரி.
ஒரு பதினெட்டு வருஷமாக வச்சுட்ருக்கேன்.
ஆ.
முன்னாடியெல்லாம் வியாபாரம் நல்லா இருந்தது.
ம்.
ஆனால் இப்போ வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த எட்டு அஞ்சாறு வருஷமாக கம்மியாக இருக்குது.
ம்.
அதனால் வாங்கின இடத்துல கொடுக்க முடியல, எல்லாம் நெருக்கிறாங்க.
ம்.
வட்டி கொடுக்க முடியலை.
ம்.
வியாபாரம் ரொம்ப கம்மியாக இருக்குது. பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் படித்து சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
பிள்ளைங்கள்லாம் சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க.
பையங்களா?
ரெண்டு பொண்ணு ஒரு பையன்.
ம். செலவழிக்காங்களா? அவங்க ரொம்ப செலவழிக்காங்களா?
செலவு வைக்கல, நம்ம சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க இஷ்டத்துக்கு செய்கிறாங்க.
சரி, அகத்திய பெருமான்ட்ட வாங்கி நீங்கள்
நற்சபையினுடைய சச்சங்க விழாதனில் சிவசீடன் சொல் கேட்டு ஆற்றலாக வந்தமர்ந்து கலந்து இறை உதிர்க்கும் உரைதனை இறை உடலுக்குள்ளிருந்து உதிர்க்கும் உதிர உரையாக நினைந்து அமர்ந்து வலம் வரும் சீடர்களினுடைய ஆற்றல் தனை அற்புதமாய் அகத்தியன் யாம் அவ் ஆற்றலுக்குள்ளிருந்து நல் ஆசிகள் வழங்கி அற்புதங்கள் நிறைவேறும் பிரபஞ்ச மகா சபைதனில் தன் இகலோக நிலை மாற நல்ல ஆசிகள் வேண்டி நிற்கும் உமக்கு அகத்தியன் யாம் நற்கருணை ஆசிகளை வழங்கி உயர்நிலை கொண்ட சபைதனில் இகலோக உயர்நிலை வேண்டி நிற்கும் தங்களுக்கு அகத்தியன் கூறும் ஒரு ஆகமம் ஏகாதசி பெரும் நாள் அன்று, ஏகாதசி பெருநாள் அன்று பிரபஞ்ச மகா சபை நோக்கி வருவதற்கு யாம் அகத்தியன் நல் அழைப்புதனை விடுத்து பிரபஞ்ச மகா சபை நோக்கி வந்து அமர்ந்து அங்கு நடைபெறும் திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜையும் அபிடேக நெய்வேத்திய நிகழ்வுகள் கண்டு சச்சங்க விழா கண்டு அங்கு அமர்ந்து அகத்தியன் யாம் அன்றைய நாள் உமக்கு ஆகமம் உரைப்போம் என்று இவ்வாசிதனை தாரை வார்த்து ஆசி பெற்ற இக்கணம் முதல் மாற்ற நிகழ்வுகள் ஊர்ஜிதப்படுத்தப்படும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் உமக்கு.
விபூதி வாங்கிட்டீங்களா?
அது இல்லை, இது அவர் அவர் கொடுத்துட்டேன். எனக்கு வேண்டாம். சுட்டி வேணாம். அகத்திய பெருமான் தான்.
அருள் அருள் நிலை கொண்ட ஆசி திரு நிகழ்வோடு வழங்கும் திருநீற்று சாம்பல். இதனை பெற்று வலம் வருகின்ற பொழுது அற்புதமாக அதிசயங்கள் அபூர்வங்கள் அற்புதம் நிகழும் சபையிலிருந்து ஆசி உமை வந்து சாரும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.